டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி ஆகுது காலையில். மீண்டும் ஒரு பயணமாக நம்ம வந்து பாம்பே போகிறோம். இப்போ நமக்கு வந்து ஃப்ளைட்டு பார்த்திங்கன்னா 11 o'clock. So check-in வந்து 10 o'clock close ஆகிடும். ஸோ அதனால் நம்ம செக்இன் பண்ண போகிறோம். போயிட்டு செக்இனை போட்டுட்டு அதுக்கப்புறமா பேசுவோம். செக்இன் பேக் போட்டாச்சு காய்ஸ். இப்போ வந்து செக்யூரிட்டி செக்கப் போகிறோம். இது மேலே ஏறணும். இதை தாண்டி போகக்கூடாது. இதுதான் வந்து ஏர் ஸ்டேஷன் பாருங்கள். ஒரு ஃப்ளைட்டில் இண்டிகோவில் வந்து லக்கேஜ் ஃபில் ஆகுது. ஓகே, நம்ம போயிட்டு ஒரு சூப்பரான ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே போர்டிங் கேட் கிட்டே போவோம். இன்னும் நமக்கு டைம் இருக்குது. காஃபி வந்துருச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 200 rupees, which means 199. வந்துட்டோங்க ஒரு வழியாக. நமக்கு வந்து டிபார்ச்சர் டைம் வந்து 11:20, பட் டைம் பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆகுது. இந்த ஏர்லைன் எப்போவுமே டிலே தான், 1 hour 1.5 hour. Mumbai almost 2 மணிக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் மதியானம். லாஸ்ட் டைம் ஷில்லாங் ட்ரிப்லேயும் இதே மாதிரி தான் ஆச்சு, 3 hours delay. இந்த வாட்டி மும்பை ட்ரிப்லேயும் டிலே. இதுதான் அவுட்டர் வியூ, ஃப்ளைட்டோட அவுட்டர் வியூ. இதில் தான் மும்பை போய் இறங்க போகிறோம். உட்காந்தாச்சுங்க. நமக்கு வந்து 10A கரெக்டாக விங்குக்கு முன்னாடி. லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது நமக்கு. இது ஓகே. ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட டிலேங்க. ஸோ அங்கே போய் மும்பை போய் சேர்றது வந்து ஈவினிங் ஆகிடும்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. இந்த ஏர்லைனு எப்போவுமே இப்படி தான் பண்ணுறாங்க, ஏன்னு தெரில. கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். என்னன்னு தெரில நமக்கு. ஓகே, டேக் ஆஃப் ஆக போகிறோம். பாருங்கள் டேக் ஆஃப் ஆகிறது. பெங்களூர் வந்து ஒரு சூப்பரான ஒரு வியூ.
டேக் ஆஃப் ஆயாச்சு. ஃபுட்டும் சேர்த்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு வழியாக ஃபுட்டு வந்துருச்சு. நடுவானில் லஞ்ச் அன்னைக்கு ஒரு சிக்கன் சாண்ட்விச், ஒரு கோகோனட் வாட்டர் இருக்குது. கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சாப்பிட்டு தான் ஆகணும். ஒரு வழியாக மும்பை வந்து இறங்கிட்டோங்க. இன்றைக்கான பிளான் ஃபுல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஃப்ளைட்டும் டிலே. அதுக்கு மேலே வந்து மும்பையில் டாக்ஸி எடுக்கிறது, ஏர்போர்ட்லேருந்து டாக்ஸி எடுக்கிறது ஒரு பயங்கர கஷ்டம். ஏன்னா வந்து அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் மும்பை ஏர்போர்ட்டுக்குள்ளே அந்த டாக்ஸி செக்ஷன், ஓலாவாக இருக்கட்டும் ஊபராக இருக்கட்டும். ஸோ நேராக ஹோட்டல் போவோம், போயிட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுவோம். பயங்கர மழை பெய்யுது இன்றைக்கி. இன்றைக்கி டேவே வந்து பயங்கர அலைச்சலாக இருக்குது.
பெரிய பெரிய கண்டங்கள்லாம் பார்த்தவன்டா.
இங்கே செக்இன் பண்ண, ஹோட்டல் செக்இன் பண்ண வந்தாக்கா இங்கே உங்கள் புக்கிங் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கேருந்து வேறு ஹோட்டல் போயிட்டு வேறு ஹோட்டல்லேருந்து புக் பண்ணிவிட்டு திருப்பி இந்த ஹோட்டல்லேருந்து கால் வந்தது, உங்கள் புக்கிங் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி திருப்பி இந்த ஹோட்டலுக்கு வந்து அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய அலைச்சல் இருக்குது. ஸோ ஓகே, நம்ம வந்து டின்னர் சாப்பிட போவோம் கீழே. It happens like this, we can't do anything. So இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் போக போகிறோம், அதான் பார்க்க போகிறீங்க. அது வரைக்கும் let's see, bye.